அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாரும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், குரு சுக்கிரன் குரு சுக்கிரன் மட்டும்தான் பணத்திற்கு அதிபதி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ குரு சுக்கிரன் வந்து குரு வந்து பெரும்பணத்திற்கு அதிபதி, சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா சி சிறுபணத்துக்கு அதிபதி அப்படிங்கிறது உண்மை, உலகறிந்த உண்மை. இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆனால் இன்னொருத்தர் இருக்கார். இன்னொருத்தர் யார் இருக்கார்? புதன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் நித்தமும் பணத்தை கொடுக்கக்கூடியவர். இது என்ன புதுவிதமான ஜோதிடமா இருக்கணும்? புதுவிதமான ஜோதிடம் எல்லாம் இல்லை, பழைய ஜோதிடம் தான். அப்ப புதன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் நித்தமும் பணத்தை தரக்கூடியவர் தான். அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தின் மூலமாக பணத்தை தருவார். இது சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. எல்லாரும் நீங்க நினைக்கலாம் சிம்ம லக்னத்துக்குத்தான் அவர் ரெண்டு பதினொன்னு கூடிய தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி, அது உண்மை. சிம்ம லக்னத்துல போய் பிறந்தவர்களுக்கு புதன் வந்து ரெண்டு பதினொன்னு கூடியவனாக இருக்கிறதுனால பணத்தை தருவார். அது கண்டிப்பா கொடுத்தான ஆகணும். ஆனால் நம்ம எப்பயுமே தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி குரு சுக்கிரனை வச்சே நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா எப்பயுமே ஆஹ் பேசிட்டு இருப்போம். இதுதான் இயற்கை, எல்லா மனுஷனும் பேசிட்டு இருக்கிறது இயற்கை தான். ஆனால் புதன் என்பவன் ஆபத்துக்கு உதவி செய்வான். எப்படின்னு கேட்குறீங்களா? ஆபத்துக்கு உறவு உதவுற பணம் யாரு? திடீர்னு போறீங்க பேங்க்ல போய் வந்து என்ன சொன்னான்னா நகை அடவு வச்சு வந்து அன்னைக்கு தேவையை படக்குன்னு பூர்த்தி பண்ணி கொடுக்கறது யார்? கடனுக்கு அதிபதி யார்? புதன். அப்ப அந்த கடனுக்கு அதிபதி ஆகிய புதன் வந்து இக்கட்டான சூழ்நிலையில் இக்கட்டான சூழ்நிலையில வந்து என்ன சொன்ன, ஒரு திடீர்னு ஒரு ஆஸ்பத்திரி செலவு வந்துருச்சு, நெருங்கிய நண்பர்களிடம் தான் இப்ப அந்த மாதிரி ஆகி போச்சு, கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னோம்னா எல்லா மனிதர்களுமே உடனே வந்து என்ன சொன்னாங்க, ஒரு திருமணத்திற்குண்டான ஆதிபத்தியமாக இருந்தாலும் ஒரு மைனஸான ஆதிபத்தியமாக இருந்தாலும் ஆஸ்பத்திரி செலவாக இருந்தாலும் ஒரு ஒரு பயங்கரமான அவசர தேவைகளுக்கு ஆபத்துக்கு உதவி செய்பவன் யார்? புதன்.
உண்மையாவே புதன். அப்ப இது எந்த ரூபத்துல வந்து ஆக்டிவேஷன் செய்யும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லணும் இல்லையா? எந்த ஒரு மனிதனுக்கு ரெண்டாம் இடத்தில் புதன் இருந்தாலும், லக்கணத்தோடு லக்கணத்தில் லக்கண லக்கணத்தில் புதன் இருந்தாலும், லக்கணாதிபதியோடு புதன் இருந்தாலும், அதற்கடுத்து லாபஸ்தானாதிபதி புதன் இருந்தாலும், எந்த இடத்தில் புதன் இருந்தாலும் அவனை வந்து நீங்கள் வந்து முறையாக கும்பிட்டால் உங்களுக்கு ஆத்மார்த்தமாக சமயோசிதத்திற்கு பணத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து புதனுக்கு உண்டு. எல்லாரும் நினைப்பீங்க புதன் வந்து என்ன சொல்றான்னா ஏமாற்றுக்காரன் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் யார் ஒருவருக்கு ரெண்டாம் இடத்தில் புதன் இருந்தாலோ, ரெண்டு குடையவனோடு சேர்ந்திருந்தாலோ, லக்கணத்தோடு சேர்ந்து லக்கணாதிபதியோடு சேர்ந்திருந்தாலோ, லாபஸ்தானாதிபதி சேர்ந்திருந்தாலோ பணமே இல்லைன்னு இருக்கும். பணம் இல்லை, இன்னைக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வருத்தம் எல்லாருடைய முகத்திலும் இருக்கும். ஆனால் எங்கேயோ இருந்து வந்து படக்குன்னு திடீர்னு பணத்தை கொடுக்க வந்துடும். என்ன நம்ம எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்றான்னா, எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற நேரத்துல இந்த பணத்தை வந்து கொண்டாந்து கொடுத்து வந்து இக்கட்டுக்கு உதவி செய்யக்கூடிய ஆபத் பவன், ஆபத்துக்கு உதவி செய்பவன் சாட்சாத் இந்த புதன். நானும் ரொம்ப நாளா வந்து என்ன சொல்றேன்னா, எனக்கு ரெண்டுல புதன், ரெண்டாம் இடத்துல புதன், ரெண்டு குடையவனோடு புதன். எப்பயுமே வந்து என்ன சொன்னா ஒரு புதன் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் அவர் வந்து என்ன சொன்னா ஒரு ஏமாற்று பேர் வழிங்கன்னா, இன்னைக்கு ஒருத்தன் வருவேம்மா போட்டுருவேம்மா போட மாட்டான். ஆனால் அந்த நேரத்தில் எல்லாம் வந்து என்ன சொன்னாலும் ஒரு மனக்கவலை இருக்குதான் செய்யும். என்னடா இன்னைக்கு வரல, என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து டக்குன்னு வந்து என்ன சார் ஃபோன் அடிச்சு வந்து என்ன சொன்னான்னா, பணம் இருக்கா அப்படின்னா, எவ்வளோ வேணும் சார், போட்டு விடுறேன். எல்லாத்தையும் கேட்க மாட்டான். எல்லாத்தையும் கேட்கக்கூடியதுல நமக்குன்னு ஒரு நட்பு ரீதியாக வந்து என்ன சார் ஒரு ஒரு சின்ன வளையம் ஒன்று ஒரு இருக்கும், ஒரு நட்பு வளையம், ஒரு சின்ன வளையம் இருக்கும். அந்த வளையத்திடம் போய் வந்து என்ன சார், வளையம்னா என்னது, பணம், பணம் கொடுக்கறது வளையம். அந்த வளையத்திடம் போய் வந்து என்ன சொன்னா டக்குன்னு சொன்னோம்னா, பணமா கொஞ்சம் பொறுங்க எவ்வளவு வேணும் அப்படின்னா, அந்த மாதிரி வந்து என்ன சொல்றாங்கன்னா நிறைய இந்த ரெண்டாம் இடத்தில் புதன் இருக்கிறவர்களும் ரெண்டு குடையவனோ ரெண்டு குடையவனுடைய ரெண்டு குடையவனோடு புதன் சேர்ந்திருந்தாலும், ரெண்டு குடையவனுடைய நட்சத்திரத்தில் புதன் இருந்தாலும், லக்னாதிபதி நட்சத்திரத்தில் புதன் இருந்தாலும், அவர்களுக்கு ஆபத்திற்கு உதவி செய்வது அவர்களுடைய நட்பு வட்டத்தில் இருக்கின்ற ஒரு அந்யோன்யமான நட்புடையவர்கள் இன்றும் இருக்கிறார்கள்.
இன்றும் இருக்கிறார்கள். அதாவது வந்து பெரும்பணம் என்று சொல்லக்கூடிய லட்சக்கணக்கான ரூபாய்கள், சிறுபணம் என்று சொல்லக்கூடிய சாதாரண பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படிங்கிற லெவல்ல வந்து உதவி செய்யக்கூடிய நபர்களும் இந்த புதன் இந்த ஆதிபத்தியத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய உங்களுக்கு ஆபத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஆதிபத்தியமுடைய நபர்கள் கண்டிப்பாக எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க. அதனால நீங்கள் புதன் புதன் இன்னும் ஒரு சில வீடியோக்கள் நம்ம சொல்லியிருக்கோம். புதனுடைய புதனுடைய சம்பந்தம் ரெண்டு கூடையவனுக்கு ஏற்பட்டது என்று சொன்னால் என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு ரேசியோவான ஒரு ரேசியோ ஒரு ரேசியோவான இன்னைக்கு ஒன்று வந்துச்சு, நாளைக்கு ஒன்று வந்துச்சு, நாளைக்கு ஒன்று வந்துச்சு அப்படிங்கிறது வராது. ஆனால் கண்டி வராது. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து அவர்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து அந்த தடுமாற்றத்தை வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து யாருக்கு என்று யாருக்கு உண்டு என்று சொன்னால் இந்த புதனுக்கு உண்டு. ஏன்னா அவர்தான் நண்பர், அவர்தான் நண்பர். அதனால நீங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எல்லாரும் நம்ம நினைச்சுக்கிறோம் ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் பிளஸ் குரு என்று நினைத்து கொண்டிருந்தோம், நினைத்து கொண்டிருந்தது எல்லாருமே நினைச்சு கொண்டிருந்தோம். இப்ப ஒரு நம்மளுடைய அடுத்த வந்து ஒரு முன்னோர்கள் சொல்ல சொல்லிய ஒரு விதியில் புதனும் சேர்ந்து கொண்ட காரணத்தினால் உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்கிறாரோ அந்த கட்டத்தை வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் அந்த காரக உறவை அந்த காரக உறவை கொஞ்சம் வந்து என்ன சொன்னா வலிமைப்படுத்தி கொள்ளுங்கள். அந்த காரக உறவை வலிமைப்படுத்தி கொண்டு அந்த புதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவு, அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை, அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவு, அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை, அந்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை கொஞ்சம் கண் பார்த்துக்கிடுங்க. அதற்கடுத்து எந்த ஒரு மனிதனும் மறக்காம இன்னொன்னு செஞ்சிருங்க. உங்களுக்கு நாலு விதமான அமைப்புல பணம் வரணுங்கிறது விதி இருக்கிறது. சுக்கிரன், குரு, இது ஸ்டாண்டர்ட். அதற்கடுத்து ரெண்டு குடையவன், பதினொன்னு குடையவன். அதற்கடுத்து புதன் எங்கே இருக்கிறானோ அந்த நட்சத்திரம் அந்த அந்த கட்டத்தையும் சேர்த்துக்கிடுங்க, அதுல இருக்கிற நட்சத்திரம். எந்த ஒரு மனிதன் இன்னமும் ஒரு ரகசியம் உண்டு, சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தயவு செய்து சாப்பிடுங்கள். அந்த விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். ஏன்னா சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் வந்து சிறுபணத்திற்கு அன்றாட தேவைகளை வந்து நமக்கு நிவர்த்தி பண்ணி வச்சு ஒரு சின்ன குறுகிய வட்டத்தில் வந்து ஒரு நாளை போக்குவதற்குண்டான ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு கிரகம். அப்ப அந்த கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்திற்கு, உங்களுக்கு மகாலட்சுமி என்று சொல்லக்கூடியது யார் என்று சொன்னால் சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் தான். அதாவது நம்ம அதிர்ஷ்ட நட்சத்திரம், அதற்கடுத்து குபேரன் இருக்கின்ற நட்சத்திரம் எல்லாமே இருக்குது. ஆனால் இமீடியட் சொல்யூஷன் மகாலட்சுமி. அப்ப சுக்கிரன் இருக்கின்ற நட்சத்திரத்திற்குண்டான அந்த விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள், பணத்தை கொடுப்பார். அதே சமயத்துல குரு நட்ச குரு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அந்த விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள், பணம் வரும். ஏன்னா இவங்க தான் ஸ்டாண்டர்ட். அதோடு என்ன சொல்றான்னா, ரெண்டு குடைவன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறானோ அதற்குண்டான விருட்சம் என்பது நீர் ஊற்றினால் அந்த நீர் வந்து வேருக்கு போய் இலைகளுக்கு வந்தது உணவாகப்பட்டு அது காய் காத்து பூத்து குலுங்கக்கூடிய அற்புதமான பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம இந்த கேட்டகரியில எது எனி ஒன் எனி ஒன் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா, குரு, சுக்கிரன், ரெண்டு குடையவன், லாபஸ்தானாதிபதி, பதினொன்று குடையவன், பிளஸ் வந்து என்ன சொன்னான்னா இந்த குரு, இந்த அஞ்சுல எது உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா நல்லா பிடிக்குதோ, எல்லாத்தையுமே பிடிக்கணும். ஏன்னா அஞ்சு இது அஞ்சு விரல்ல வந்து எந்த விரலை வந்து கட் பண்றது, எந்த விரலையும் கட் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப இந்த அஞ்சுல வந்து என்ன சொன்னா உங்களுக்கு இலகுவாக அதுல புதனை சேர்த்துக் கொள்ளுங்கள். புதன் என்று சொல்லக்கூடியவர் வந்து ஒரு விதத்தில் வந்து சமயோகிதத்திற்கு, சமயோகித புத்திக்கு அதிபதி அவர்தான். அந்த சமயோகித புத்திக்கு அதிபதியாகிய அந்த புதன் உங்களுக்கு என்ன செய்வார்? அவர் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுதலோ, அவர் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான ஆஹ் அதிதேவதையை வணங்குதலோ, அதற்குண்டான உணவை வந்து நாம் சாப்பிடுதலோ உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா எப்பயுமே எக்ஸ்ட்ராடினரியாக வந்து என்ன சொல்றேன்னா, ஒரே சாவி மட்டும் இருக்கக்கூடாது. நம்ம வண்டிக்கு எத்தனை சாவி, டூப்ளிகேட் சாவின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதே மாதிரி புதன் என்பவன் டூப்ளிகேட் சாவி, புதன் என்பவன் டூப்ளிகேட் சாவி. எல்லாரும் இன்னொன்னு நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். மிந்தி பூட்டுக்கு வந்து ஒரு சாவி தான் உண்டு. என்ன செஞ்சா வெளியே போய் வந்து இன்னொரு சாவி வேணும். இப்ப என்ன சொல்லலாம்னா, ஒரு பூட்டுக்கு மூன்று சாவிகள் முதல் ஐந்து சாவிகள் வரை பூட்டு விற்கிறது. அந்த பூட்டு விற்குது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, வீட்டுல நாலு பேர் இருக்கோம், பூட்டை போட்டு என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு சாவி, எப்ப யாரு முன்னாடி வந்தாலும் வீட்டை திறந்து வந்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஒருத்தர் வந்த பிறகுதான் அது வரைக்கும் வாசல் அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்ற ஒரு புதுமையான விதி. இது எந்த ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது. புதன் வந்து இன்னைக்கு பணம் கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, சமயோகிதத்திற்கு பணம் கொடுக்கறது கிடையாது. ரெண்டாம் இடத்தில் புதன் இருந்தால் வருத்தப்பட வேண்டாம், மற்ற எந்த இடத்துல புதன் இருந்தாலும் வருத்தப்பட வேண்டாம். ஆனால் இதை ஏன் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு மெடிக்கல் சீட்டு வாங்கும்போது, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன் மெடிக்கல் சீட்டு வாங்கும்போது ஒரு நபர் வந்து என்ன சொன்னா, அப்ப வந்து நீட்டு வருவதற்கு முன்னாடி அது அறுபது லட்சம் அப்ப சீட்டுக்கு. அப்ப என்னன்னா, ஒரு ஜோதிடம் பார்க்க வந்து ஒரு அழகான கிளைண்ட்டு, எந்த குழந்தை வந்து டாக்டருக்கு போகுதோ அந்த குழந்தைக்கு எட்டுல குரு, எட்டுல புதன். அது யார் நட்சத்திரம் இருக்க? மூல நட்சத்திரத்துல. அதே மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு நபர் மூணு லட்ச ரூபாய் அப்படியே கையில கொண்டாந்து கொடுத்தாரு. சார் கிட்டிக்கிடுங்க சார், வச்சுக்கிடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு ஏன் நினைவு கூறுகிறேன் என்று சொன்னால், ஏன் வந்து என்ன சொன்னான்னா, புதன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டானவன் வந்து சமயோகிதமாக நமக்கு உதவி செஞ்சான். அவருக்கு அதுக்கு பிறகு நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சு கொடுத்து நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டார். அது வேறு. நம்ம வந்து என்னைக்குமே வந்து குரு என்று சொல்லக்கூடிய ஒரு குருவாகத்தான் இருக்க முடியும். அப்ப அந்த புதன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திர நபர் இலகுவாக எவ்வளவு பணம் இருக்கு கொஞ்சம் காணலே அப்படின்னு சொன்னோன்னா, என் வீட்டில் மூணு லட்ச ரூபா இருக்குது, நீங்க திருப்பி கொடுக்க வேண்டாம், கண்டிப்பா வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த அந்த அமைப்பு இன்னைக்கு யோசனை பண்ணி பார்க்குறேன், ஏன் எப்படி அப்படின்னு சொல்லி வரும்போது புதனும் பணத்தை கொடுக்கக்கூடிய வரிசையில் ஒருவனாக மாறிவிட்டான். நம்ம ஜாதகத்தில் புதன் இருக்கின்ற நட்சத்திரத்தை கண்டிப்பாக கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அவனும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். ஆனால் சமயோகிதமாக கொடுப்பான், இக்கட்டான சூழ்நிலைகளில் கொடுப்பான். கஷ்டப்படுகின்ற நேரத்தில் வந்து நீங்க என்ன செய்வோம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில், கண்கலங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் வந்து புதனுடைய நட்சத்திரத்தை வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் செய்தீர்கள் என்று சொன்னால் அவன் பணத்தை கொடுத்து உங்களை வந்து அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி இந்த புதனுக்கு உண்டு என்று இன்றைய நாளில் வந்து பிரபஞ்சம் நமக்கிட்ட உத்தரவு. இந்த பிரபஞ்சம் இட்ட உத்தரவை வந்து என்ன சொன்னான்னா, எக்ஸ்ட்ரா வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு வள கை வந்து சேருவது என்னன்னா நம்முடைய வாழ்க்கையை வந்து மாற்றும் அல்லவா? அதனால புதனும் தனக்காரகன் தான். அவன் ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும், ரெண்டு குடையவனோடு சேர்ந்தாலும், லாபஸ்தானாதிபதியோடு சேர்ந்தாலும், அவன் எந்த இடத்தில் இருந்தாலும், அவன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவன் பணத்தை கொடுப்பதற்கு தயங்குவதில்லை. இன்றிலிருந்து உங்களுடைய புதன் எங்கே இருக்கிறான் என்று பார்த்து அவனை நீங்கள் ஆக்டிவேஷன் செய்து, அந்த யாரு புதன் யார் தெரியுமா? ஜோதிட சாஸ்திரத்துல சரஸ்வதி. ஜோதிட சாஸ்திரத்துல சரஸ்வதி யார்? சுக்கிரன் மகாலட்சுமி. சுக்கிரன் மகாலட்சுமி. ஆனால் சரஸ்வதி யார் என்று சொன்னால் எம்பெருமான் விஷ்ணு என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி அந்த புதன் தான். ஏன்னா இன்னைக்கு கல்விதான் சிறந்தது. இவ்வளவு தூரத்திற்கு நம்ம வந்து பேசி வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கிறது காரணம், அந்த வெள்ளை சேலை உடுத்திய நவமி திதிக்கு சொந்தக்காரியாகிய கலைவாணியே இன்றும் என்றும் சிறந்த ஆதிபத்தியமுடைய தெய்வம் என்பது நான் உணர்ந்தது. அதனால் புதன் எங்கே, சரஸ்வதி எங்கே இருக்கிறாள் என்று எல்லாரும் கேட்டால் உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்கிறானோ அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி உண்டு. எனக்கு புதன் வாக்குஸ்தானத்தில் நாலாயிரம் வீடியோ போட்டு. அதே மாதிரி ஒருத்தருக்கு புதன் எட்டாம் இடத்தில் நல்ல மாங்கல்யம் கிடைக்கும். பொம்பளை பிள்ளையா இருந்தா நல்ல மாங்கல்யம். எட்டாம் இடத்து மறைந்த புதன் நிறந்த பலனை தருவான். ஏன்னா இதை நம்ம கண் கண்ட வித்தை. புதன் எந்த இடத்தில் இருக்கிறானோ, ஒருத்தருக்கு மூணாம் இடத்தில் இருக்கிறான், புகழ் கீர்த்தி ஸ்தானத்துல வந்து என்ன சொன்னானா, படிப்பில் வந்து என்ன சொன்னான்னா, என்ன படிச்சு தான் படிச்ச ஸ்கூலுக்கு போ ஸ்கூல்ல போய் குடியரசு தின அது குடியரசு தின விழாவிலும் இது சுதந்திர தின விழாவிலும் தான் படித்த ஏ ஸ்கூல்ல போய் வந்து கொடியேற்றுவதற்கு கொடியேற்றுவதற்கு விருந்தினர், கௌரவ விருந்தினராக கூப்பிடுறாங்க. அப்ப அந்த புதன் உயர்ந்த பதவியை கொடுத்தான். உயர்ந்த பதவி இல்லாத நீ என்ன போய் கொடியேற்ற கூப்பிடுவாங்களோ? ஜோசியரை போய் கூப்பிட மாட்டாங்க. அப்ப ஒரு உயர்ந்த பதவி, பச்சை வயிட்டு கையெழுத்து போடக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை அந்த புதன் கொடுத்தான். அப்ப அதே ஸ்கூல்ல வந்து நம்ம ஸ்கூல்ல படிச்ச பிள்ளை வந்து ஒரு பெரிய பதவியில இருக்கிறது, வாங்க எங்க ஸ்கூல்ல வந்து கொடியேத்துங்கன்னு என்ன சொன்னா, ஆயிரம் மாணவர்கள் படிக்கின்ற இடத்தில் வந்து கொடியேற்றக்கூடிய பெருமையை கொடுத்தவன் புதன். புதன் இருக்கின்ற இடம் என்றைக்குமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். புதன் இருக்கின்ற இடம் உங்களுக்கு என்றைக்குமே வெற்றியை கொடுக்கும். அதை நாம் வந்து ஒரு சாதாரண கிரகமாக நினைத்து கொண்டிருந்தோம். இன்றும் என்ன சொல்றான்னா புதன் என்ன சொல்றான்னா வந்து ஒரு வலிமையானவன் தான் என்பதை ஏன் சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்னால், எனக்கு வாயிலிருந்து பிச்சை போட்டவன் வந்தான், வாயில இருக்கிறவன் எனக்கு பிச்சை போட்டவன் வந்தான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து என்ன சொன்னான்னா பதவியை கொடுத்துருக்கான் ஒருத்தனுக்கு, நல்ல பதவி. இப்போ அஞ்சாம் இடத்தில் வந்து அஞ்சாம் இடத்தில் புதன், புதனுடைய வீட்டிலேயே புதன். அப்ப என்ன சொல்றான்னா நல்ல பதவியை கொடுத்துருக்கான். அவனை சுத்தி வந்து என்ன சொன்னான்னா ஒரு கூட்டமே வந்து என்ன சொல்றான்னா காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா அப்படின்ட்டு இருக்கு. எப்படி புதன் இருந்த இடம் பதவி பூர்வ புண்ணியதாம் லிக்கன லிக்கியதே ஜென்ம பத்திரிகை அப்படிங்கிற மாதிரி. எட்டாம் இடத்தில் இருந்து என்ன சொன்னா மறைந்த புதன் நிறந்த கல்வியை கொடுத்தான். மூணாம் இடத்தில் இருந்து பு புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி பேண்டு வாத்தியம் இசைக்க வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து கூட்டு போய் கொடியேத்த கொடுத்தான். இதெல்லாம் அந்த புதனால் கிடைத்த ஒரு ஆதிபத்தியங்கள். அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். நாம் நன்றாக இருப்பதற்கு நம்மளுடைய புதனை பயன்படுத்துவோம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க. வணக்கம், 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 வணக்கம்.